ஆனால் இந்த கேட்டை திறக்கிறேன். திறந்தோடனே இந்த இதே இடத்துல நான் நிற்கிற இடத்துல லெஃப்ட்டு நல்ல பாம்பு போகுது, ரைட் சைடு சாரை போகுது.
ரெண்டுமே ஒரே இடத்துல இருந்துச்சா பாம்பு?
ரெண்டும் ஒரே இடத்துல இப்படியே பிரியுது.
பிரியுது பார்த்தோன்னே.
நான் அதை சவுண்டு கேட்டோன்னா பிரியுது.
கேட்டு சவுண்டை கேட்டோம்.
சேர்ந்தோடனே அது பிரியுது. இதே மாதிரி கேட்டை திறந்து விட்டு பார்க்குறேன். இந்த கேட்டு சவுண்டு பார்த்தா இங்கிட்டு போகிறத பார்த்து முத ரெண்டாவது பார்த்தா இது ஏறி இந்த அது ஏறி அதை ஏறும்போது நல்ல பாம்பு நல்லா பார்த்துட்டேன். இதை பார்க்கறதுக்குள்ள இதை பார்க்க இது இந்த இதுக்குள்ளே பூந்துருச்சு.
சரி சரி.
இதுதான் நடந்தது.
சரி, அங்க போய் அந்த சிவத்துக்குள்ளதான் போய்
அது சோத்துக்குள்ளே போந்துச்சுன்னு வந்து நாங்கள் இந்த இவங்களை கூப்பிட்டு வந்து எல்லாத்தையும் அந்த உள்ள இருக்க சாமானப்பா நகட்டிட்டு பார்த்தா அந்த சோத்துக்குள்ளே அந்த பிள்ளை இருக்கு கண்டுபிடிச்சிச்சு. அண்ணே அந்த சோத்துக்குள்ளே இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ குச்சியை வச்சு குத்தி குத்தி பார்த்தா வெளியே வரல. இது எதுக்குடா அடிக்கவும் முடியாது, இது எதுக்கு நம்ம அந்த பாவத்தை சரி அதை ஒரு ஆளை கூப்பிட்டு இது பண்ணுவோம், ஐடியா பண்ணுவோம் செஞ்சிட்டோம்னு.
சரிண்ணே சரி.
ஏன்னா இதுக்கு சின்ன வயசு, தங்கம் வைக்க முடியாது.
ஸோ மேலே கோயில் குடிக்க போயிட்டுருக்கோம் ஒரு ரெஸ்கியூக்காக.
எதுக்கு அனுப்பிவிட்டா?
என்னடாண்ணே?
இதுக்குள்ள சார பாம்பு கிடக்குண்ணே.
கிடக்கா?
எனக்கு உள்ளே போயிடுச்சு, தொட்டிக்குள்ள போயிடுச்சா இல்லை கிடக்கா தெரியல.
ஆ.
பாருங்க, ஒன்று நல்லா பாம்பு கிடக்கு.
என்னண்ணே சொல்றீங்க? ரெண்டு
சோறு ஊற்றி வர போறியா?
அதுல சார பாம்பு, இதுல நல்ல பாம்பா?
ஒன்று.
ஆ போங்க போங்க.
இந்த கேப்பில் உள்ள இருக்குங்க.
இந்த கேப் இல்லையா?
ஆமாம்.
தெரியுதா பார்த்தா உருவம் அது?
பார்த்துட்டு ஊற்றிட்டு உள்ள சென்டரில் உள்ள போய் நின்றுச்சுண்ணே. எந்த பக்கம் நிற்கிறதே தெரியல.
என் லெஃப்ட் ரைட்டு எங்கேயுமே இல்லையே. அப்படியே நிக்க வச்சு கூட நீங்க இது பண்ணிருக்க முடியாது. நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்கல்ல, அது எங்க நீங்க முயற்சி எடுக்கிறீங்கல்ல, எடுத்துட்டு அப்புறம் கூப்பிட்டீங்கன்னா ஃபெயிலியரா தானே போகும்.
எவ்வளோ நம்ம நாங்களும் குத்தி பார்க்குறோம். ம்.
எங்கேயாவது போய் பயத்துல நின்றுக்கிறியா? இப்ப முத பார்த்த உடனே போய் பயத்துல ஒளியிற இடத்துல இங்கே இங்கே நிப்பான்.
ம்.
நீங்க இந்த குச்சி கம்பி எடுத்து குத்தி இது பண்றப்ப என்ன ஆகும்னா, பயத்துல அடியில எங்கேயாவது வடிமட்ட கேப்ல இருக்குன்னு போய் எங்கேயாவது நின்றுக்கிறேன்.
ம். ம்.
இப்ப இப்படி இருக்கிறப்ப என்ன பண்ண முடியும்? எப்பயுமே
சின்ன வயசு.
அதானே, எப்பயுமே வந்து முயற்சி வந்து நீங்க எடுத்துட்டீங்கன்னா நாங்க வந்து பிடிக்கிறதுக்கு சிரமமாயிரும். நாங்க பிடிச்சிட்டா நீங்க நிம்மதியா இருப்பீங்க. அப்புறம் பிடிக்கலன்னா நீங்க தான் எங்கேயாவது போய் பதுங்கிக்கிறேன்.
ம். அது கீழே நீ போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே ஓகே, பிடிச்சிடலாம், இருங்க.
சார பாம்பு.
இருங்க, ஃபர்ஸ்ட்டு ரெண்டு பாம்பு இருக்கா?
நீ பார்த்து.
நே அமைதியா இருந்தேன், அமைதியா இருந்தேன். செல்லக்குட்டி, செவ்வாய்க்கிழமை வந்துட்டீங்களே நம்ம கணக்குக்கு. வாங்க மேலே ஏறுங்க. சரி வாங்க, அவர் ஏதோ தெரியாமல் வந்து கம்பி கிம்பிலாம் எடுத்து பண்ணிட்டாப்புல, மன்னிச்சுக்கிருவோம். நீங்கள் மேலே வாங்க வாங்க. இன்னொரு பாம்பு வேற இருக்கான், பிடிக்கணும். ஓடியாப்பா. இந்த பாம்பு சாரப்பாம்பு ரெண்டுமே அட் டயத்தில் பார்க்குறீங்களா?
ஆமாம்.
ஆ, என்னண்ணே சொல்கிற?
ஒன்று இப்படி வருது, கேட்ட பேர் உள்ள வந்தோம்னா ஒன்று இப்படி வருது, ஒன்று அப்படி போகுது.
சரி. ஆ ஆ, இது நல்ல பாம்பு, அது சாரப்பாம்பு கரெக்டாக உங்களுக்கு அனுபவமாக தெரிஞ்சிருச்சு.
ஆமாம், அது நல்லா அது நல்லா பாம்புன்னு பார்த்துட்டேன்.
ஆ, இது பார்த்துட்டீங்க. அது என்ன பாம்புன்னு தெரில.
அது என்ன பாம்பு தெரியல எனக்கு.
ஆளுக்கு ஒரு பக்கம் ஓடிட்டான்.
ஓகே,
அப்போ
எனக்கு அது வந்து நம்ம இப்போ ஒன்று
இப்போ ஏன்ட்ட ஃபோனில் பேசுனது நீங்களா, யார் பேசுனது? எனக்கு ஆள் வயசானவங்க முடியாதவங்க பேசுன மாதிரி பேசுனீங்க போன்ல. நேரம் வந்து பார்த்தீங்க, நான் தான் வந்து பார்த்தேன்.
காலைல
என்னடா, நான் அதான் ஐயான்னு கூட உங்ககிட்ட சொன்னேன், ஞாபகம் இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அந்த பக்கம் வந்தா மட்டும் சொல்லுங்க, நீங்க எதுவும் பதட்டப்பட வேணாம், நான் மேலதான் ஏற்றி விடுறேன்.
தள்ளி தள்ளி நில்லு, அப்படி இருக்கு.
வாடா தங்கம், செல்லக்குட்டி ஓடியாடா. ஐயா வாயா. அங்கிட்டு போங்க, அங்கிட்டு வெளியே வர வச்சிருவேன். வந்தா மட்டும் இங்கிட்டு போகுதுன்னு சொல்லுங்க, யாரும் இது பண்ண வேணாம். போயா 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 போயா. சூப்பர்யா சூப்பர். போயா, அவ்வளோதான். பயப்படாத பயப்படாத, போ போ போயா போயா தங்கம். அண்ணே அங்கிட்டு தான் வருது.
ரமேஷா, அது கோழி பத்தி விட்டு கேட்ட பாத்தி விடு.
கோழி பெட்டி விடுங்க. ஆ, எதுக்கு இங்கிட்ட இங்கிட்ட ஓடிக்கிட்டே இருக்கீங்க? ஒரு வாளியில தண்ணி எடுத்து வைக்க சொல்லுங்கண்ணே. அப்படியே வெளியில வாளியில கொஞ்சோட, இல்ல இல்ல பெரிய வாளியில கொஞ்சோண்டு தண்ணியா எடுத்து வெளியில வச்சிருங்க.
அந்த வாளியில தண்ணி, அந்த சின்ன வாளியில தண்ணி ஊத்தி விடுப்பா.
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து வீட்டுக்குள்ள நுழையிறப்ப ரெண்டு பாம்பு பார்த்துருக்காரு. ஒன்று வந்து வலது கையை பக்கம் போயிடுச்சு, இன்னொன்று இடது கையை பக்கம். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த செவர் கேப் ஓட்டைக்குள்ளே போயிடுச்சு. ஸோ போனதோட வந்து எங்களுக்கு தகவல் கொடுத்துருந்தாரு அப்படின்னா ஈஸியாக பாம்பை பிடிக்கலாம். ஸோ அவங்களும் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணிட்டு அதுக்கப்புறம் முடியாத பட்சத்துக்கு தான் கூப்பிட்றாங்க. இவருன்னு இல்லை, எல்லாருமே பாம்பு அந்த பதட்டத்தில் வந்து அவங்க ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. தயவுசெய்து பாம்பு வந்துட்டாலே ஃபஸ்ட்டு எங்களுக்கு தகவல் கொடுத்துருங்க, அப்போ தான் வந்து ஈஸியாக பிடிக்க முடியும். சப்போஸ் அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முயற்சி எடுத்துட்டு அது ரொம்ப பயந்துருச்சுன்னா ஏதாவது ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சிட்டு வரவே வராது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பிடிக்கல அப்படின்னா நீங்கள் தான் பயத்தில் இருக்கணும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டாலே எங்களுக்கு கால் பண்ணிடுங்க, எந்த முயற்சியும் எடுக்காதீங்க. ஓகே வா.
பயப்படா, வா வா, போ போ. அப்படி போ போ, அங்கிட்டு போ. நான் பாரு, நான் வரேன். நான் வாயா வாயா, நீ ஏன் வெயிலில் கலப்பு?
தள்ளுங்க வந்து.
நீ எதுக்கியா வெயிலில் போய் அலையிற? நான் இருக்கேன், வாயா. எங்கண்ணே இருக்கு தண்ணியா? நான் இங்கிட்டு கொஞ்சம் தள்ளி வைனே. இந்த எப்படி வைனே, மறுபடியும் அங்கிட்டு. அங்கே வைங்க, அங்கே வைங்க, அங்கே வைங்க. ரைட், போயா, கொஞ்ச நேரம் கிடையாது உள்ள அடிக்கிற வெயிலுக்கு. இரியா இரியா, ஏன் பயப்படாதயா,
உப்புக்காங்க.
இரியா முத. தள்ளுங்க தள்ளுங்க, நில்லுங்க நில்லுங்க, அங்கிட்டு வெயில் அடிக்குது, எப்படி போவீங்க? ஏன் ஏன் நல்லது தானே பண்ணுறேன் உங்களுக்கு. நில்லுங்க நில்லுங்க முத. தண்ணி சூடாக இருக்கா?
பிடிச்சாங்களா? எப்படி பிடிக்கிறாரு பாரு.
ஒரு நிமிஷம் இருண்ணே, ஒரு நிமிஷம் இருண்ணே. போ.
நல்லது நல்லது. சாரம் உள்ள
தோல் உரிச்சு நல்லா சாப்பிட்டு பம்மலான்னு பார்த்துருக்காரு, நீங்கள் பார்த்துட்டீங்க. இல்லையா நில்லையா, 5 நிமிஷம் டைம் கூடியா, 5 நிமிஷம், அதுக்கு மேலே வேணாம், உள்ள இரு.
வளர்ந்துட்டு சட்டை ஊற்றிட்டு சட்டை.
தண்ணி ஜில்லுண்டாயா இருக்கு, நீ ஏன் தண்ணி சூடாக இருக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணுற?
இங்க புடிச்சது இதை காட்டி பெருசு.
ம் ம்
வயசு சரியான வயசு, இடம் சரியான இடம் பார்த்து வச்சிருக்காரு.
இல்ல, இங்க புடிச்சது இதை காட்டி பெருசு.
பேசுமா ஒரு பார்த்து இடம் சரியான இடம் பார்த்து வச்சிருக்காரு.
கரெக்டா தினம் போய் விழுந்திருக்கு.
இருந்ததுக்கு அது கரெக்டாக போயிருக்கு. இப்போ அந்த இடம் அதுக்கு
ஆனா உங்க கோழி கெக்கரிக்கும், பொழுதுன்னா கெக்கரிக்கும்.
ஆ இது கிளம்பி சாதனை அது வாட்டுக்கு.
அதான் அமைதியாக இருந்தா ஒரு நிமிஷம். அது என்ன கலர்ல இருந்துச்சு அந்த பாம்பு?
அது ஒரு மனுஷன் இதாக இருக்கு.
மஞ்சள் கலர்ல இருந்துச்சு.
மனுஷனும் கூட ரொம்ப பாடுற மாதிரி இதே அளவு தானே.
சின்ன சின்ன கட்டமாக இருந்துச்சா? இதே அளவு தான், சின்ன சின்ன கட்டமாக கருப்பு கட்டம் இருந்துச்சா?
கரெக்டாக
அதெல்லாம் இல்லை, மஞ்சள் கலராக பார்த்தீங்க. சரி, ஒன்று சாரையாக இருக்கும், இல்லை தண்ணி சாரையாக இருக்கும், அவ்வளோதான்.
இப்போதைக்கு கரெக்டாக பார்த்துட்டேன்.
இல்லை அதான் சாரை இல்லை தண்ணி சாரையாக இருக்கும். அது ஜோடி போட்டு வந்தீங்களா?
பொடிக்கட்டை போக போகுது நீட்டு.
கேட்டுக்கோங்க நாகராஜா, சாரை இருந்தாலே நல்லது இருக்கும் அப்படின்னு மக்கள் வந்து எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது கிடையாது. ஆனால் அது உண்மைன்ற மாதிரி இன்னைக்கு நீங்கள் 2 பேருமே வந்திருக்கீங்க. இன்னும் அவனை பிடிக்கல. ஸோ சாரை இருந்தால் சாரை பாம்பு தான் இருக்கும், நல்ல பாம்பு இருந்தால் நல்ல பாம்பு. ஸோ இவங்க 2 பேருமே இப்போ வெவ்வேறு விதமான பாம்புகள் வந்திருக்கு. அது யதார்த்தமாக நடக்கும். அந்த வீட்டுக்குள்ளே அவன் இந்த பக்கம் வந்திருப்பான், இவர் இங்கிட்ட இருந்து வந்திருப்பார். ஸோ அதனால் நல்ல பாம்பு இருந்தால் சாரை இருக்கும், சாரை இருந்தால் நல்ல பாம்பு இருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது மக்களிடையே. ஸோ அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க.
இப்போதான் புரியுதா உங்களுக்கு? பயம் போயிடுச்சுல? ம். அப்படியே ஒரு சாக்கு, அரிசி சாக்கு மட்டும் எடுனே. இவரை பேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேடுவோம் அந்த பாம்பு.
எங்க இருக்கு?
இரியா இரியா இரியா, நான் 2 செகண்ட்யா. அவனையும் பிடிச்சிட்டு வந்துடுறேன், அப்புறம் போவோம். ம் சரி, குட் குட் குட்.
வீட்டுக்கு வந்து பிடிச்சிருக்கியா?
நான் கொண்டு போய்
அவனு பசி வந்தாதானே பசி வந்தாதானே பசி வந்தாதான் சாப்பிடுவான்.
பையில மட்டும் கொண்டு விடுங்க.
இப்ப பசியில இருக்காப்ல, ஆனா தவளையை விழுங்கிட்டு இது பண்ணிட்டாப்ல பயத்துல.
எங்க ஊர்ல பாம்பு, பெரிய பாம்பு.
பெரிய பாம்பு இருக்கா?
பெரிய பாம்பு கொண்டுட்டாங்க.
சரி நாகராஜா, கொஞ்ச நேரம் உள்ள இருங்க, நான் போய் அவன் இருக்கானான்னு பார்த்து பிடிச்சிட்டு வரேன்.
போனோம்.
சரியா? சால பாம்புன்னு சொல்றாங்க, ஸோ பார்த்துட்டு சேர்ந்து போவோம். சரியா?
யார் கண்ணுக்கு வராம இருப்பா சாமி.
பயப்பட.
சரி, அதுதான் மதுரை போட்டு
சரி போங்க, அப்படி போங்க. இருங்க இருங்க, உங்க வீடை நான் செட் பண்ணி வைக்கல. என்ன அங்க இருக்கு, அங்க இருக்கு. அப்படியே இருங்க, அவரை தேடிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களை பேக் பண்ணி. அமைதியா இருக்கணும், சரியாப்பா?
கயிறு போட்டு கட்டிடுவோமா?
ஆமாம் ஆமாம், கயிறை கட்டிடுவோம்.
கயிறு
ஓகே, பயப்படாமல் இருங்க, வந்துடுறேன். ஸோ இப்போ 2 பாம்பில் ஒரு பாம்பு பிடிச்சாச்சு, இன்னொரு பாம்பு தேட போகிறோம். வெயிட் பண்ணுங்க, அதை பிடிக்கிறோமா பிடிக்கலையான்னு தெரியும். ஆட்டோமேட்டிக்காக ஈரப்பத இடத்த தேர்ந்தெடுப்பாங்க, அவ்வளோதான். வாங்க, அடுத்த பாம்பு எங்கே போயிருக்கு? ஸோ முதல் லெஃப்ட் சைடில் நல்ல பாம்பு பிடிச்சிருக்கோம். இப்போ ரைட் சைடில் பாம்பு இருக்குதா சொல்கிறாங்க.
அதான் அதுக்குள்ள தானே போச்சு.
தொட்டிக்குள்ளே தான் போச்சா? இதை தாண்டி அங்கிட்டு நீங்கள் பார்க்கல?
இல்லை, நான் இங்கிட்டு நான் பார்க்கல.
கன்ஃபார்மாக தொட்டிக்குள்ளே தான் போயிருக்கப்ப.
இல்லை, நான் இங்கிட்டு இன்னும் பார்க்கல. ஆனால் இதுக்குள்ள போனதை பார்த்தேன்.
தொட்டிக்குள்ள தெரியல, ஆனா
வெளியே இருக்கா உள்ள இருக்கான்னு தெரியாது. ஹலோ, அந்த இடத்துல போய் படுத்துருக்கேன்.
தவளையா தான் கிடக்கு.
அவ்வளோதான், விட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ, தூக்கி அங்கிட்டு பெரட்டுங்க, வேற எதுவும் கல்லுக்கடியில் பதுங்கி இருக்கான்னு பார்ப்போம்.
முடிஞ்சு அடிக்கிற
நிற்கவே நிற்க ஓடி
இல்லை,
பார்க்குற வீடியோவில் உள்ள இருக்காங்க. என்ன
இதுல உள்ள போற அளவுக்கு ஓட்டம் இல்லைண்ணே.
இல்லை
இதுல உள்ள போற அளவுக்கு ஓட்டம் இல்லை.
சரி.
ஸோ பதுங்கினா இந்த கல்லுக்கடியில பதுங்கி இருக்கணும். சம்பவம் நடந்து எவ்வளவு நேரம் இருக்கும்?
பாத்ரூம்
இல்லை, இந்த லைன்ல ஓட்டம் எதுவும் இல்லை, இருங்க பாக்குறேன், பார்த்துட்டு வரேன் கடைசி வரைக்கும்.
அவங்க நம்பர் வாங்கி வைக்கணும்.
கல் இருக்குன்னு எடுக்க முடியாதுனே.
எப்பா, அதான் பொன்மணி போல கூட உள்ள கிடக்க.
நல்லா.
இல்லையான்னு பார்க்க போறோம், அவ்வளவுதான்.
அது இருக்குதே.
ஆ
கம்பி வளையுதுன்னு
இருங்க, இல்ல இல்ல இதுல இப்போ தெரியுங்க, அந்த கல்லுல சப்போர்ட் பண்ணுங்க.
கம்பி வளையுதுங்க. அந்த கடப்பாறை எடுமே, ஒரு கடப்பாறை இருக்கு.
கம்பி வலை கடப்பாறை இருந்தா எடுத்துட்டு வாங்க. அப்ப கடப்பாறை இருந்தா எடுத்துட்டு வாங்க.